ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Brilliant Healer Working in the Shadow season 1 episode 1 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அனிமேல டைம் லைனை மட்டும் கொஞ்சம் நமக்கு மாற்றி மாற்றி காமிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபியூச்சரை காமிப்பாங்க, அப்புறம் பாஸ்ட்டை காமிப்பாங்க, அதுக்கடுத்து ப்ரெசென்ட்டை காமிப்பாங்க. நான் உங்களுக்கு தெளிவாக explain பண்ணிடுவேன். அண்ட் கதையுமே வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Brilliant Healer in Shadow season 1 episode 1. Slum இருக்கிற ஒரு ஏரியாவில் ஒரு பெரிய பில்டிங் இருக்கு. அங்கே ஒரு எல்ஃப் பொண்ணு இப்போ ஏந்திக்கிறா. ஜெனோஸ் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி அவ நம்ம ஹீரோவையே எழுப்பி விடுறா. ஓ குட் மார்னிங் லில்லி. நம்ம ஹீரோ எழுந்துச்சு வரேன். காஃபியை குடிக்கும் போது நம்ம ஹீரோ யோசிக்கிறான். தேர்ட் ரைட் ஹீலர் இன்ஜுரிஸை ஹீல் பண்ணுவான், செகண்ட் ரைட் ஹீலர் பாடியை ஹீல் பண்ணுவான். பட் ஒரு ஃபர்ஸ்ட் ரைட் ஹீலரால வேர்ல்டையே மாற்ற முடியும். இந்த கிங்டம் ஆஃப் ஹர்சத் அப்படிதான் ஒரு ஹீலர்ஸால ஆன நேஷன்.
முடியும்.
இங்கே ஹீலர்ஸ்க்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ட். லைசன்ஸை வாங்கின அப்புறம் தான் ஒரு ஹீலர்ஸோட ஜர்னியை தொடங்க ஆரம்பிக்கும். ஆனால் எனக்கு லைசன்ஸ் கிடையாது. ப்ராப்பராக போய் நான் ஒன்றும் ஹீலிங்கை படிக்கலைன்னா ஒரு அண்டர் கிரவுண்ட் ஹீலர் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஹீலிங் பண்ணதுக்கு ஒரு லிசர்மன் நம்ம ஹீரோக்கு காசை கொடுத்துட்டு போறான். வேலை இருக்கு, நைட்டுக்குள்ள வீட்டுக்கு வந்துருவேன். நம்ம ஹீரோ கிளம்ப போகவும் அப்போ டின்னர் நான் ரெடி பண்ணி வச்சிருப்பேன் அப்படின்னு லில்லி சொல்றா. இப்போ லில்லி சமைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு கோஸ்ட், அதாவது விரைத் அந்த இடத்துக்கு வருது. கார்மிலா டின்னர் இன்னும் ரெடி ஆகல அப்படின்னு லில்லி சொல்றா. சாப்பாடுக்கு ஆர்வமா காத்துட்டு இருக்கேன்னு கார்மிலாவும் சொல்றா.
ஒரு
நாள் ஜெனோஸுக்கு ஒய்ஃப் ஆகி நான் தான் மொத்தமா சமைப்பேன், அது இன்னும் டேஸ்டா இருக்கும் அப்படின்னு லில்லி சொல்றா. டாக்டர் இருக்கீங்களா அப்படின்னு ஒரு லிசர்ட் கேர்ள் அந்த இடத்துக்கு வரா. சோஃபியா ஜெனோஸ் வெளியே போயிருக்கான்னு சொல்லுவோம். அப்ப வர வர வெயிட் பண்றா அப்படின்னு சோஃபியா அங்கேயே உட்காந்துருந்தா. டாக்டர் லிங்கா உங்களை பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு ஒரு பீஸ் கேர்ள் வந்தா நம்ம ஹீரோ வீட்டுல இல்லைன்னு லில்லி சொல்றா. அதான் சார் ஜெனோஸ் ஃபர்ஸ்ட் பாப்பான்னு வா சொல்லவும் உனக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன்னு சோஃபியா சொல்றா. இவங்களுக்குள்ள சண்டை வருது. அவளும் இங்க வந்துட்டான் லிங்கா பாக்குறா. ஜெனோஸ் இங்க இருக்கானா அப்படின்னு சொல்லி ஒரு டார்ஃப் கேர்ள் அந்த இடத்துக்கு வந்திருக்கா. ஜெனோஸ் வெளியே போயிருக்கான், எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ற கேப்ல கதவை ஒழுங்கா சரி பண்ணிரு, நீ தானே அதை உடச்ச அப்படின்னு லில்லி சொல்றா. குக்கிங்க சாப்பிட ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு லீவை சொல்லவும் லில்லி சமையலை முடிச்சுட்டு சீக்ரெட் இன்கிரீடியன்ட்னு ஒரு இலைய போடுதா.
லில்லி
அந்த பாட்டில் இருக்கிற இலையோ காலி ஆயிடுச்சு. வந்தோடனே எல்லாரும் ஒன்னா சாப்பிடணும் லில்லி சொல்லவும் எல்லாரும் ஆர்வமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி துணி காய போட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி லில்லி கிளம்புறா. ஸ்மெல்லே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி லேவேவோ லிங்காவோ அதை டேஸ்ட் பாக்குறேன் அப்படின்னு போய் சாப்பிட்டு பாக்குறாங்க. கொஞ்சமா டேஸ்ட் பார்த்தா ஒன்றும் குறைஞ்சிராதுன்னு மாத்தி மாத்தி இவங்க சாப்பிட்டுட்டே இருக்கவும் பார்த்துட்டு சோஃபியாவாலேயே உட்காந்துட்டு இருக்க முடியல. கொஞ்சமா டேஸ்ட் பாக்குறதுல தப்பு இல்லைன்னு அவ்வளோ ஜாயின் பண்ணிக்கிறேன். லில்லி கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி துணியெல்லாம் துவச்சு காய போட்டு முடிச்ச அப்புறம் லைட்டா ரெஸ்ட் எடுக்கிறேன். சீக்கிரம் தான் நல்லா இருக்கும்னு அவ யோசிச்சுட்டு உள்ள போய் பார்த்தா மூணு பேரும் டேஸ்ட் பாக்குறேன்னே மொத்த சாப்பாடையும் காலி பண்ணிட்டாங்க. லில்லி வர்றதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. பட் இவங்க பேசிட்டு இருக்கும் போதே லில்லி அந்த இடத்துல உள்ள வந்துருத்தா. கொஞ்சம் யாராச்சும் என்ன நடக்குதுன்னு explain பண்றீங்களா அப்படின்னு வா டென்ஷனா கேட்கவும் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை, எனக்கு அம்னீஷியான் லிங்கா சொல்லவும் எனக்கும் அதே அம்னீஷியா தான் லோவை சொல்றேன். ரெஸ்பான்சிபிள்ல என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு பாஸ் மிரட்டவும் இப்போ எங்களால ரெசிஸ்ட் பண்ண முடியலன்னு எல்லாரும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. நீ தான் அதிகம் சாப்பிட்டுட்டு மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கவும் டாக்டரோட சாப்பாடை இப்படி சாப்பிட்டு காலி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சோஃபியா கேட்கறா. டாக்டர் என்ன திட்டமாட்டாரு, அவருக்கு என்ன பிடிக்கும், ஏன்னா என் வால் பிளஃபியா இருக்கு, அவர் அதுல படுத்துக்கிடுவாருன்னு சொல்லவும் என் பாடி ஸ்ட்ராங்கா இருக்கு, டாக்டருக்கு என்னதான் பிடிக்கும் அப்படின்னு லோவை சொல்றா.
ஜெனோஸ்க்கு ஒன்ன மாதிரி பாடி வச்சிருந்தாலாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி அவங்க சண்டை போடுறாங்க. எல்லாரும் எப்படி சண்டை போடாதீங்க, நீங்க சண்டை போடுறத பார்த்தா ஜெனோஸ்க்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி லில்லி சொல்றா. சாரி லில்லி, நம்ம வேணா திரும்பவும் ஒன்னா சேர்ந்து அந்த சாப்பாடு செய்வோம், இன்கிரீடியன்ஸை நாங்க கொண்டு வரோம்னு அந்த 3 பேரும் சொல்றாங்க. எங்க எதையோ சென்ஸ் பண்ணிட்டு டக்குன்னு நீலோன் போட்டு மன்னிப்பு கேட்கறா. பார்த்தா அந்த விராத் கமிலா அந்த இடத்துக்கு வந்துட்டா. ஃபேவரட்டான சாப்பாடு எங்க போச்சுன்னு கார்மிலா கேட்கவும் எல்லாருமே வந்து கார்மிலா கிட்ட இப்போ மன்னிப்பு கேட்கறாங்க. எல்லாரும் இன்கிரீடியன்ஸ் கொண்டு வாங்க, நான் திரும்ப சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி லில்லி சொல்லுவோம். ரொம்பவே thanks பா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஹெர்பு காலி ஆயிடுச்சுன்னு லில்லி யோசிக்கிறா. அவங்க மேல உனக்கு கோவம் இல்லையான்னு கார்மிலா கேட்கவும் கோவப்பட்டு என்ன ஆக போகுது, அது போக ஜெனோஸ்க்கு நாங்க ஒத்துமையா இருக்கிறது தான் பிடிக்கும் லில்லி சொல்றேன். ஜெனோஸ் இந்நேரம் ஒர்க்க முடிச்சுட்டு டின்னருக்குள்ள வந்துருவானான்னு லில்லி யோசிக்கிறா. இப்போ நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. வயிறு வலிக்கிற மாதிரி வயித்தை பிடிச்சிட்டு ஒரு பீஸ்ட் கேர்ள் போய்கிட்டு இருக்கா. வேலையை வந்து பார்க்காம இங்க ஜாலியா சுத்திட்டு இருக்கியா அப்படின்னு ஒரு நோபல் வந்து அவளை பிடிக்கிறான். வயிறு வலிக்குது, ஹாஸ்பிட்டல் போனா காசு இல்லைன்னு விரட்டி விட்டாங்கன்னு சொல்லவும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒழுங்கா வந்து வேலையை பாரு நம்ம இழுத்துட்டு போறான். கிரேவை தோன்றதுதான் ஒன்னு மாதிரி பீஸ்ட் ஹியூமனுக்குலாம் ஏத்த வேலை அப்படின்னு சொல்லி ஒரு கிரேவ்ல அவளை தள்ளி விடவும் பிளாக் கலர்ல ஏதோ மிஸ்ட் வெளியே வந்து அவ பாடிக்குள்ள போயிருது. ஆல்ரெடி நீ இன்னைக்கு வேலை பார்க்கல, ஒழுங்கா அதுக்கும் சேர்த்து இப்ப வேலை பாருன்னு அவ வயிற்றுலயே அவன் கிக் பண்றான். அந்த பிளாக் மிஸ்ட் உள்ள போனதுனால அந்த பீஸ்ட் கேர்ள் வெறி பிடிச்ச மாதிரி மாறுதா. வேலையை முடிச்சு போய் நான் சீக்கிரம் திரும்ப வந்துருவேன்ட்டு அவன் கிளம்பும் போது பார்த்தா டக்குன்னு வந்து அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அந்த நோபலோட வயிற்றுல அவ கிழிச்சிட்டா அவனுக்கு நிறைய ரத்தம் போகுது. காயத்தோடயே ஃபாஸ்டா ஓடி அவன் வெளியே வர ட்ரை பண்றான். என் ஸ்லேவே என்ன அட்டாக் பண்றான், எனக்கு ஹெல்ப் பண்ணு நம்ம ஹீரோ மிரட்டவும் நான் எதுக்கு பண்ணணும் நம்ம ஹீரோ கேட்கறான். அது அவ வந்துட்டு அவ தான் அதை அவளை போய் தடு அப்படின்னு சொல்லி அந்த நோபல் சொல்றான். ஸ்லம் ஏரியால நீ என்ன பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோ கேட்டா அது ஃபார்மிங் பண்ணிட்டு இருந்தா நம்ம சொல்லிட்டு நான் உனக்கு காசு கொடுக்குறேன் நீ அவளை தடு அப்படின்னு சொல்லவும் அந்த பேஸ்கால் அட்டாக் பண்ண வரவோ டக்கு நம்ம ஹீரோவா அவன் ப்ரொடெக்ட் பண்றான். அட்டாக் பண்ணாம எதுக்கு டாஷ் மட்டும் பண்ணிட்டு இருக்கேன்னு அந்த நோபல் கேட்கவும் சொல்றது என்னோட வேலை இல்ல நம்ம ஹீரோ சொல்றான். உன்னால என்ன மாதிரி நோபல் இறந்தா பரவாயில்லையா நம்ம கேட்கறான். சாரி பட் உயிரை காப்பாத்துறது தான் எனக்கு முக்கியம். நம்ம ஹீரோ எதையோ பழைய கதையை யோசிச்சு பாக்குறான். உயிரை காப்பாத்தணும்னு நினைக்கிறதுக்கு நீ யாரா அப்படின்னு நம்ம நோபல் கேட்கவும் நான் ஒரு ஹீலர் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பாறையவே கையால நம்ம ஹீரோ உடைக்கிறான். எந்த ஹீலரா இப்படி ஃபைட் பண்ணுவான் அப்படின்னு அந்த நோபல் பாக்குறான். பீஸ்கல் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணி அவ தான் பவுன்ஸ் ஆகி போய் விழுறா. இங்கிடிஞ்சு விழ போகவும் நோபலை நம்ம ஹீரோ காப்பாத்திருத்தான். இப்ப வச்சு நீ கொஞ்சம் காம் ஆயிட்டியா அப்படின்னு அந்த பீஸ்கல்ட்ட நம்ம ஹீரோ கேட்கறான். அவ பாடிக்குள்ள இருக்கிற கோஸ்ட் தான் அவளை கண்ட்ரோல் பண்ணுது, என்னால முடியல அப்படின்னு அந்த பொண்ணு கத்துறா. கோஸ்ட் வந்து இவளை ப்ரொசஸ் பண்ற மாதிரி இவன் இந்த இடத்துல என்ன வேலை பார்த்தானோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு அந்த பொண்ணை ஈஸியா ஹீலிங் பண்ணிட்டான். அந்த கோஸ்ட்டையும் நம்ம ஹீரோ டெஸ்ட்ராய் பண்ணிட்டான். போனா அவ காலையை இவன் இன்ஸ்டன்டா ஹீலிங் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி அந்த நோபல் பாக்குறான். ஒரு ஹீலர் தானே என்ன காப்பாத்துன்னு சொன்னா நான் ஒர்க் பண்ற டைம் முடிஞ்சதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். பட் இப்போ உன்னை ஹீலிங் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா காசு ஆகும் நம்ம ஹீரோ சொல்லவும் இந்த நம்ம காசை தூக்கி எறிஞ்சா இது பத்தாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். பிரைஸை விட அதிகமாக தானே கொடுத்துருக்கேன், அதிக காசு நீ கேட்டேன்னா உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லுவான். ஒரு அண்டர் கிரவுண்ட் ஹீலர், என்கிட்ட லைசன்ஸே கிடையாது, யார்கிட்டடா கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், கிரேவ்ல திருடுற நீ ஃபார்மிங்னு சொல்லிட்டு தெரியுத, போலீஸ் யாரை ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். என்கிட்ட இவ்வளவுதான் காசு இருக்குன்னு அந்த நோபல் சொல்லவும் அப்படின்னா அந்த ஸ்லேவ் அவளை எனக்கு தந்துரு நம்ம ஹீரோ சொல்றான். சரி அப்படின்னு அவனும் ஒத்துக்கிறான். ஹீரோ அவனை ஹீல் பண்ணதுக்கு அப்புறமா பேமெண்ட்டா அந்த ஸ்லேவ் கேர்ளை நம்ம ஹீரோ வாங்கிக்கிறான். இப்ப மயக்கத்துல இருந்து அந்த ஸ்லேவ் கேர்ள் கண் முழிக்கிறா. நீங்க யாருன்னு வா கேட்கவும் நான் தான் இப்போ ஓனர் வாங்க நான் வாங்கிட்டேன் நம்ம ஹீரோ கான்ட்ராக்டை காமிக்கிறான். என் பேரு டெல் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னா உன் ட்ரெஸ்ஸை கழட்டு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ நீ எனக்கு சொந்தம், நீ குட் கண்டிஷன்ல இருக்கணும்னு நம்ம ஹீரோ சொல்லவும் சரி அப்படின்னு அவ்வளோ ட்ரெஸ்ஸை கலட்டுறா. நம்ம ஹீரோ நினைச்ச மாதிரியா அவ வயித்துல வந்துட்டு ஏதோ ஸ்வாலவனான மாதிரி இருக்கு, வயித்துல ஒரு கல் இருக்கு, அதான் உன்னோட வயித்த வலிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்டன்டா நம்ம ஹீரோ அதை ஹீலிங் பண்ணிட்டான். நடந்ததுன்னு வா கேட்கவும் உன் வயித்தை வெட்டி அந்த கல்லை எடுத்துட்டா நம்ம ஹீரோ சொல்றான். மேஜிக் சர்க்கிள் இல்லாம எப்படி அதை பண்ணீங்க, என் வயித்தை கட் பண்ணியே எனக்கு வலிக்கலையே அப்படின்னு வா கேட்டா எல்லா ஹீலரும் இதை பண்ணக்கூடியது தானே நம்ம ஹீரோ சொல்றான். எல்லா ஹீலராலையும் இதை பண்ண முடியாது, என்ன ஹெல்ப் பண்ணதுக்கு thanks அப்படின்னு வா சொன்னா. Thanks சொல்லி இதை சரி பண்ண முடியாது, இப்போ நீ வேலை பார்க்கறதுக்கான நேரம் நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க என்ன கேட்டாலும் பண்ண தயார் தான் அப்படின்னு சொல்லி அவ வெக்கப்படவும் ஒரு போட்டோவை நம்ம ஹீரோ காமிச்சு இந்த லீஃப் எங்க இருக்குன்னு தெரியுமா நம்ம ஹீரோ கேட்கவோ இவ்வளோ தானே வா கேட்டேன், எனக்கு இது தெரியும் நம்ம ஹீரோவா அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறா. டெல்லி சமைக்கும் போது காலியான அந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட் தான் இது. Thanks டில், நான் உன்னை ஹீல் பண்ணதுக்கு பதிலுக்கு நீ இதை எனக்கு கொடுத்துருக்க, அவ்வளோதான், நீ எனக்கு பட்ட கடன் முடிஞ்சது அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா.
நான்
ஆனா இது ஒரு சாதாரண லீஃப், இதுக்கெல்லாம் கடன் முடிஞ்சுதான்னு வா கேட்கவும் உங்களுக்கு இது சாதாரணமா தெரியலாம், பட் எனக்கு இந்த லீஃப் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், நான் உன்னை காப்பாத்தினதுக்கு சமமானது எனக்கு இந்த லீஃப், ஸோ உனக்கு கடன் முடிஞ்சதுன்னு சொல்லி அந்த ஸ்லேவ் கான்ட்ராக்டை நம்ம ஹீரோ கிழிச்சிருந்தான். இதுக்கப்புறம் நான் ஸ்லேவ் கிடையாது, என்னோட வாழ்க்கையை நான் வாழ போறேன் அப்படின்னு வா ஹாப்பியா ஆகுறா.
உங்க
பேரு ஜெனோஸ் தானே, தேவைன்னா உங்களை தேடி வரேன்னு வா சொல்லவோ அடிபட்டுச்சுன்னா என்கிட்ட வாட்டில், நான் ஒரு அண்டர் கிரவுண்ட் ஹீலர் தான் நம்ம ஹீரோ சொல்றான்.
கண்டிப்பா
கண்டிப்பா ஃப்ரீயா இல்ல காசு கேட்பான்னு நம்ம ஹீரோ மென்ஷன் பண்ணியிருந்தான். இன்னும் ரெடி ஆகலன்னு லில்லி சொல்றா. மத்த எல்லாரும் இன்கிரீடியன்ஸை கொண்டு வந்துட்டாங்க, நிறைய விஷயம் கொண்டு வந்திருக்கீங்க, சூப்பரா இன்னைக்கு டின்னரை பண்றேன் அப்படின்னு லில்லி சொல்றா. எல்லாரும் ஒத்துமையா இருக்காங்க நம்ம ஹீரோ பார்த்தா. அந்த லீஃபை யாருக்கோ தெரியாம நம்ம ஹீரோ பாட்டில வைக்கிறத கார்மலா பாக்குறா. இவ்வளோ இன்கிரீடியன்ட் வச்சு நான் நிறைய சாப்பாடு செய்வேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு லில்லி போறா. சாப்பாடு செய்யற வர பிளாக் டீ போட்டு தரவா குடிக்கிறியா அப்படின்னு வா கேட்கறா. கண்டிப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. என்னடா கதை ரொம்பவே நார்மலா போகுதே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பட் நெக்ஸ்ட் எபிசோட்லயே அப்படியே 180 டர்ன் பண்ணி கதையோட ஸ்டோரி லைனையே சேஞ்ச் பண்ணிருப்பாங்க.
கதை.
அண்ட் இவ்வளோ நேரம் காமிச்சது நமக்கு ஃபியூச்சர் மாதிரி, இனிதான் வந்து பாஸ்ட்டை காமிப்பாங்க. மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.